இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பத்தாம் தேதி விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் படத்தின் தயாரிப்பு பணிகள் மற்றும் பிற காரணங்களால் வெளியீட்டு தேதி பிந்தைய தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. தற்போது ஜனவரி மாத இறுதியில் படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விடாமுயற்சி படம் பொங்கல் ரேஸிலிருந்து விலகியுள்ள நிலையில் அதே தேதியில் தங்களுடைய படங்களை ரிலீஸ் செய்வதற்கு அந்தந்த படங்களின் தயாரிப்பு நிறுவனங்கள் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள வீர தீர சூரன் திரைப்படத்தினை அதே தேதியில் ரிலீஸ் செய்ய படத்தின் தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட அந்த தேதியில் படத்தினை ரிலீஸ் செய்ய உறுதியான முடிவில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் விடாமுயற்சி படத்தின் தமிழக திரையரங்கு வெளியீட்டு உரிமையை வாங்கியுள்ள ரெட் ஜெயண்ட் மூவிஸ் விடாமுயற்சி படம் தானே போனது, நம்ம கிட்ட இன்னொரு படம் இருக்கு என மற்றொரு படத்தை அதே தேதியில் வெளியிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அது என்ன படம் என்றால் இயக்குனரும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் மனைவியுமான கிருத்திகா உதயநிதி ஜெயம் ரவியை வைத்து இயக்கியுள்ள காதலிக்க நேரமில்லை படம்தான். இந்த படத்திலிருந்து சமீபத்தில் வெளியான பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. எனவே இந்த படத்தை ஜனவரி பத்தாம் தேதி திரைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் தற்போது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.